செருப்பு, ஒரு பெண்ணு, ஒரு பேப்பர். தேள் கடி தொட கூட மாட்டாராம், எங்க கடிச்சதும் கூட கேட்க மாட்டாராம், என்ன தேளும் கூட கேட்க மாட்டார். குணமடைவங்க கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட ஒரு பணம் வாங்கினதே கிடையாது. இந்த தேள் கடிச்சு நான் எழுதிட்டு வரேங்க. உங்க அவங்கள பார்த்த உடனே நீங்க மொதல் என்ன பண்ணுவீங்க?
செருப்பு செருப்பு செருப்பு.
செருப்பு எடுத்துருவீங்க வந்தோடனே.
எடுத்தோடனே செருப்பு எடுத்துருவீங்க. ஒரு முப்பத்தெட்டு கிராமத்துல இருந்து மக்களுக்கு வந்து உதவி இருக்காரு. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் ஜாங். தலைப்பே டெரராக இருக்கு ஜாங்.
இவர் வாங்கினதாங்க,
செருப்படி செருப்படி இங்கே பாருங்க.
இவர் வாங்கினதாங்க.
ஆஹா,
நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க, சண்டையெல்லாம் போட்டானு உன்னை செருப்பால் அடி பண்ணா செருப்பால் அடி பண்ணான்னு சொல்லி நிறைய பேர் திட்டுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்து ஒரு வைத்தியத்தையே வந்து குணமாக்குறாங்க.
ஆசிரியர் சி சுந்தரலிங்கம் அவர்கள் தான்.
ஆ ராமலிங்கம், சுந்தரலிங்கம் இல்லை, ராமலிங்கம்.
ராமலிங்கமா? ராமலிங்கம் ஏதோ லிங்கம் தானே.
லிங்கம்.
அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் காட்டுக்காநல்லூர் கோகோ வீட்டில தான் இருக்கிறாரு. ஏன்னா கோகோவோட அப்பா அவரு
ஆமாண்ணா,
அது கோகோ இவர் தான்
இவர் தான்
கோகோன்னா எல்லாமே தெரியுமேண்ணா, நம்ம சேனல் வச்சு எல்லாம் தெரியும்ல.
தெரியும் எல்லாருக்கும்.
ஆசிரியர் ராமலிங்கம் அவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு சித்து விளையாட்டு விளையாடி இருக்காரு மலையாள மந்திரத்தை வச்சு.
நம்ம கூட பார்த்தீங்கன்னா கோகோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமாக நம்ம கூட இருந்தாருங்க.
ஏழ்ரையா?
ஓ, ஏழரை வருஷமாக எங்கள் கூட பயணம் பண்ணீங்க அப்படின்னா. ஆனால் இத்தனை நாள் கூட கோகோ வந்து நம்மள்ட்ட சொல்லவே கிடையாதுங்க.
ஆ பையன்
சொல்லவே இல்லை.
அவர் வீட்டுக்கு ஏற்கனவே நம்ம ரெண்டு முறை வந்துட்டு போனோம், அப்போ இந்த விஷயம் சொல்லவே இல்லை.
இப்போதான் ஞாபகம் வந்துச்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா தேள் கடிக்க அவங்க அப்பா சிறப்பான வைத்தியம் பார்ப்பாங்களாம். மலையாள மாந்திரிகம், மலையாள மாந்திரிகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மலையாள மந்திரம். இது முடியாம படுத்து கடந்து கூட வந்திருக்காங்க. வந்தவங்க அசால்ட்டாக ஏஞ்சி நடந்து போவாங்களாம். அது என்னன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட கேட்கும்போது என்ன சொன்னார்னா, அவருக்குன்னு ஒரு பேனா இருக்குது, ஒரு பேப்பர் எடுப்பாருங்களா, நேராக சாமி ரூமுக்கு போயிட்டு ஏதோ எழுதிட்டு வருவாராம். எழுதிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கிளி கிழிப்பாராம். இதுக்குன்னு ஸ்பெஷலாக அவர் வந்து அவ்வாய் சப்பல்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அவர் வழக்கமாக அதுக்குன்ட்டு ஒரு செருப்பு வச்சிருப்பாராம்.
பாட்டா
ஃபர்ஸ்ட் அந்த எழுதிட்டு வந்து பேப்பரை ஃபர்ஸ்ட் ஒரு கிளி கிழிப்பாராம். அந்த பேப்பரை கீழே போட்டு செருப்பால் அடிப்பாராம்.
இப்போ
ரெண்டாவது அப் இல்லை இல்லைங்க, அந்த பேப்பர் அடிப்பாராம்.
யார் வந்து வந்தவங்களை அடிக்கிறாங்களா இல்லை? ஆ,
பேப்பரை
அடித்த உடனேயுமே என்ன பண்ணுவாங்க, காலை உதற சொல்லுவாராம். ஒரு முறை ஒரு முறை உதறணுமா.
ஒரு அடிக்கு ஒரு உதிரு.
திரும்ப என்ன பண்ணுவாரா, ரெண்டு டைம் கிழிச்சு போட்டு ரெண்டு அடி அந்த பேப்பரை வந்து அடிப்பாராம். அடிச்சுட்டு ரெண்டு டைம் காலை உதறுங்கன்னு வரான். அந்த மாதிரி நாலு முறை பண்ணுவாராம். நாலாவது முறை அந்த தேள் கடி உள்ள விஷம் முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்க எல்லாமே சொல்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஸ்டார் கோகோ அவரே சொல்லியிருக்காரு.
அப்பா வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்தாருண்ணே, ஆசிரியராக இருந்தார்.
இங்க
ஆசிரியராக இருந்து பணிபுரிஞ்சு அப்போல்லாம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எங்கெங்கெல்லாம் கை வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் தேள் தேள் கொட்டிடும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எந்தெந்த இடத்துல எப்படி எங்கே தேள் இருக்குன்னு தெரியாது. தேள் கொட்டினவங்க எல்லாமே வந்து ஓடி வருவாங்க. நைட்டு அன் டைமு பகல் டைமு என்னன்னு தெரியாது, வருவாங்க. வந்து வீட்டு வாசல் வந்து நிற்பாங்கண்ணே. வீட்டு வாசல் வந்து நின்ன பேருக்கு வந்து பார்த்தோன்னா அப்படியே கதறுவாங்க. அப்படியே இவர் போவார், அந்த சாமி ரூம் போயிட்டு எழுதிட்டு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கரெக்டாக அதே மாதிரி பண்ணுவார். ஷார்ப்பாக வந்தவங்க எல்லாமே அழகாக க்ளீனாக போயிடுவாங்க. ஒன்றுமே இருக்காது. அந்த துடி துடிப்பு அந்த இதுவெல்லாம் ஒன்றுமே இருக்காது. க்ளீனாக நடந்து போவாங்க. அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ஆனால் இப்போ பண்ணுறது இல்லைண்ணா.
இப்போவும் அது பண்ணுறாரா?
ஏன்னா வந்து அவருக்கு ரொம்ப வயசாகி போச்சு, செருப்பு தூக்கி அடிக்கிறது கூட அவரால் முடியாது. அதனால் வந்து இப்போ வந்து விட்டுட்டு என்னை தூக்கி போட்டு அடிப்பார்.
ஆனால் உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறாரு.
ஆனால் இப்போ மிரட்டுவார். அது மாதிரி அந்த மாதிரி நிலைமையில் இருக்காப்புல. இப்போ அப்பாவுக்கு வந்து எண்பத்தஞ்சு வயசு ஆகுது.
நம்ம கேட்கவே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அவர்கிட்டே நேரில் போய் விசாரிப்போம், என் எப்படி கற்றுக்கிட்டாரு, என்னென்ன செஞ்சார், கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக இந்த முறையை வந்து பயன்படுத்தினாருன்னு அவரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. நாங்களும் இப்போ இந்த ஊரை விட்டு கிளம்ப போகிறோம் இன்னைக்கு நைட்டோட. அதனால தான் அப்பா என்னை உட்கார வச்சு அவருடைய விஷயத்தை வந்து அம்மா சொன்னாங்க. அப்பா கிட்ட இந்த மாதிரி திறமை ஒன்று இருந்தது, ஊர் மக்களே பல இந்த ஊர் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற முப்பத்தெட்டு கிராமத்தில் இருக்கிற மக்களும் இங்கே வந்து தேள் கடிக்கு இந்த மாதிரி தேள் கடிச்சதுன்னா எங்கேயும் போகாமல் எத்தனை மணி ஆனாலும் இரவு அன்டைம் ஆனால் கூட நம்ம இந்த கோகோ, அது நம்ம கோகோ சார் வீட்டில் வந்து அப்பா வந்து பார்ப்பாங்களாம். வந்தாருன்னா ரெண்டே விஷயந்தான் பண்ணுவார். ஒன்று பெண்ணு, ரெண்டாவது ஒரு பேப்பரு, மூணாவது ஒரு பேட்டா செருப்பு. இதுக்குள்ளே என்ன அடங்கியிருக்குன்னு தெரியல. இந்த மலையாள மந்திர வார்த்தைகள் நாலே வார்த்தைகள், அதில் ஒன்றுலேருந்து ஒம்பது முடிக்கும் மந்திரத்தை பயன்படுத்துகிறாரு. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு செருப்படி ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி. அந்த அடிக்க அடிக்க அவங்க கால் உதறணும். காலில் கடிச்சா கால் உதறணும், கையில் கடிச்சா கை கை உதறணும். எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. அதே மாதிரி என்ன தேள் கடிச்சதும் கூட கேட்க மாட்டார். கருந்தேலா செந்தேலா அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்க மாட்டார். எதுவுமே இல்லாமல் அந்த ஒம்பது ட்ரீட்மெண்ட்டை பார்ப்பார். அதுக்கு மீறி செட் ஆகலாம் ஒம்போதுலேருந்து ரிவேஸில் வருவான்னு சொன்னார். அதுக்குள்ளே சரியாயிடணும். அழுதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு நிற்க முடியாமல் கதறின்னு வரவங்கள போகும்போது சிரித்த முகமாக எல்லாரும் போவாங்கன்னு. இதுக்காக இவர் ஒரு ரூபா கூட இன்னைக்கு முடிக்கும், இன்னைக்கு இல்லை, இப்போ அப்பா மறந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கற்றுக்கின வித்தை முப்பது ஆண்டு காலமாக இந்த சேவையை இங்கே இருக்கிற இந்த திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு அவ்வளோ சேவை செஞ்சுருக்காரு. யாருக்கும் தெரியாமல் உள்ளூர் வாசிகள் மட்டுமே பயன்படுத்திக்கினாங்க. ஆசிரியரை பண்ணியும் பண்ணி மகத்தான சேவையும் பண்ணி மக்களுக்கான மருத்துவ சேவையும் பண்ணியிருக்காரு. எதுக்காக இந்த நோக்கத்தை கற்றுக்கினார்னு அடுத்த தலைமுறைக்கும் அவர் கொண்டு போல இவரே மறந்துட்டாராம். ஏன்னா இப்போ வயசாயிடுச்சு, அதனால் மறந்துட்டார். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போயிருந்தா இப்போ ப பாம்பு கடிக்கெல்லாம் எத்தனையோ பேர் வைத்தியம் பண்ணுறாங்க. நம்ம வீடியோ வரும் பார்ப்பீங்க. அந்த மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே ஒரு ஆச்சரியமான விஷயம். உங்களோட எந்த வயசில் கற்றுக்கிட்டீங்க?
எழுபத்தி ரெண்டு
எழுபத்தி ரெண்டா
இருபத்தி ரெண்டா எழுபத்தி ரெண்டா?
எழுபத்தி எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டுல
எழுபத்தி ரெண்டு
ஆமாம்
கற்றுக்கினீங்களா?
பா
அப்போ இப்போ தானா? இப்போ எண்பத்தி மூணா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
எழுபத்தி ரெண்டுல இப்போ கற்றுக்கினீங்க
ஏஹ, எழுபத்தி ரெண்டாவது வருஷத்தில் கற்றுக்கிட்டாரு.
எழுபத்தி ரெண்டாவது வருஷம் எழுபத்தி ரெண்டாவது
வருஷத்துலையா? நான் வயசு தான் கேட்டேன். வருஷமா வயசா?
இப்போது நைட்டு இருபத்தி மூணு தான் நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது.
எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ஆ,
ஆ
அப்பா சொல்லு,
அதான் நான் சொன்னேன்ல, தொள்ளாயிரத்தி எழுபதுல கற்றுட்டு.
ம்
எழுபத்தி ரெண்டு கூட எழுபது தான்.
ம்
நா நாலு ஒம்பது ஒம்பது அறுபத்தொம்பது எக்மோர்,
நாலு ஒம்பது அறுபத்தொம்போது எக்மோர்.
எக்மோரில் சர்வீஸ்
ம் Chennai
Chennai.
சென்னையில்
எக்மோர். ஆ
நான் basic school, training school.
சரி, இந்த ஸ்கூலில்
ஆ எக்மோர்.
எக்மோர்
எக்மோர் எக்மோரில் அந்த ஸ்கூல் இருக்குது தெரியுது. இப்பயும் இருக்கு, இப்பயும் இருக்கு இல்லையா?
ஆ
அதெல்லாம் போயிடுச்சு.
ஏன் ஜீரோ ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஜீரோ ஆகி ஃபஸ்ட்டு ஆகி போய் அப்போ போயிட்டு வந்துட்டார். சர்வீஸ் அவர் சர்வீஸ் பண்ணும்போது இப்போ என்ன பெரிய
ம் அப்ப கத்துக்கின விஷயமா இது?
ஆமாம்.
உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்?
ஒருத்தருக்கு போட்டாங்கல்ல, அவருக்கு வந்ததுன்னு ஒருத்தருக்கு போட்டது அவங்க அப்படியே பரவிட்டாங்க.
எல்லாம் சொல்லுவாங்கல்ல.
இல்லை, முத மாதிரி எப்படி தெரியும் உங்களுக்கு?
யாரோ தேள் கொட்டுறதுக்கு என்கிட்ட இது மாமான்றான், நான் போடுறேம்மா வாமான்னுவார் இவர்.
ஆ ம் ம்
அவங்க வந்து போட்டு மாறாங்களா, அவங்க போய் வாத்தியாரப்பா போட்டார், வாத்தியாரா வேறு ராமலிங்கம் தான் போட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க பூ புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
இந்த ஊரில் யாருக்குன்னாலும் கூட வராங்க.
ம் ம் இப்போ இவர்கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு ஊசி ஈசி எதுவும் பண்ண மாட்டாங்க, சரியாயிடுவாங்க.
எதுவுமே கிடையாது. ம் அதெல்லாம் நல்லா இதுவாங்க.
ம்
யாருமே ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க.
சரி, இந்த மாதிரி தேள் கடிச்சு வராங்கல்ல, உங்களை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க வேற அதுக்கப்புறம் போயிட்டு இங்கிலீஷ் மருத்துவம் தம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ம்
சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க.
சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க.
பாத்தியா?
ம் அழுதுட்டு வருவாங்க, சிரிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
காசு கிடையாது
இப்போ அப்பா கிட்ட வந்து ஒரு வைத்திய முறை இருக்குன்றீங்க. தேள் கடிக்கும், பூராங்கடிக்கெல்லாம் வந்து
அவங்க வருவாங்கப்பா ஒரு மணிக்கு.
தேளுக்கு மட்டும்.
பூரானுக்கெல்லாம் கிடையாது, தேளுக்கு மட்டும் ஆயுதுங்கன்னா பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ வருவாங்க.
ம்
வந்து கழுத்து தட்டுவாங்க.
இரவு
ஆ ஆ அப்போ வந்து இவர் கழுத்து வந்து என்னம்மா என்னம்மான்னுவார். அது மாதிரி மாமா தேள் கொட்டிச்சின்னுவாங்க. அப்புறம் இருமான்ட்டு அப்புறம் நோட் இந்த டைரி எடுத்து பேப்பர் எடுத்து எழுதுவார்.
என்ன எழுதுவார்?
ஏ இந்த எழுதுவார், இந்த எழுத்து தான் இந்த.
அதான் அந்த மந்திரத்தை எழுதுவார்.
ஆமாம், இந்த எழுத்து எழுதினா தான் அதை வச்சு நல்லா மடித்து கீழே வச்சுட்டு செருப்பால் அடிப்பார்.
பலிக்கும்.
இந்த விஷயத்த நீங்க எதனால கத்துக்கினீங்க?
அவர் சொல்லி அனுப்பிச்சது வந்து
யாரோ கற்றுக் கொடுத்தாங்க.
யாரோ கற்றுக் கொடுத்தாங்களா?
ஆ
நீங்களா போல? ம் உங்களா கூப்பிட்டு ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாரு. அது எப்படி உங்களை மட்டும் கூப்பிட்டு கற்றுக் கொடுத்தாரு?
சரி,
எங்கள் அண்ணன் பாரு, எங்கள் அண்ணன்
சொந்தம்
சார்,
அது
ம்
சொந்தம் சொந்தம் அண்ணன்
பெண்ணும் பிள்ளை.
என் மச்சான் திருவூர்
சொல்லி கொடுத்தார். இருக்கூர்
உங்க மச்சான் இருக்கும்.
சரியா?
சரி. ஆ
ஆ தான் எழுதி கொடுத்தாரு.
அவர்
அவர் எழுதி கொடுத்தாரு.
எழுதி கொடுத்தாரு.
ஆமாம்,
ம்
அப்படியே
அப்படியே வச்சு ஒரு நாள் எவ்வளோ எவ்வளோ நாள்
வரவங்களும்
ம் அழுதுகிட்டே வருவாங்களா?
ஆ
ம் போகும்போது சந்தோஷமாக போவாங்க.
ஆ
இதுக்கு நீங்கள் எதனா அவங்கக்கிட்ட இருந்து எதனா காசு எதனா வாங்குவீங்களா? எதுவுமே கிடையாது, இலவசம்தான்.
காசு ம்
ம்
ஒரு மணி வரும் ராத்திரி. அது
அது அது வரும்.
ஓ, ராத்திரி அழுதுட்டு வருவாங்களா?
ஆமாம், போகும்போது
ஆ. ம் நன்றி சொல்லிட்டு போவாங்க.
நல்லா சந்தோஷமாக போவாங்க. அதுதான்
ம் இது சேவையாகவே பண்ணியிருக்கீங்க மக்களுக்கு. ம்
அது இருபது இருபது முப்பது வருஷம் இருக்கும்.
மெயின் இது.
பா
முப்பது வருஷமாக செஞ்சுக்கிறாங்க.
ஆ
முப்பது வருஷமா. ஆ
அடேங்கப்பா.
பார்த்தா டைரி பார்த்தேன்.
ஆ தெரியுது தெரியுது.
தெரியல எங்கள் வீட்டில்.
ம் ஆ
ஹலோ, தெரியல எங்கள் வீட்டில்.
எங்கள் வீட்டு
ம்
ஆமாம், நண்டு திருக்கம்
அவங்க வீட்டில் வீட்டில் தெரியல.
ம்
இந்த வழியாக பத்து ரூபா பத்து ரூபா கஷ்டப்படும் போயின்னு இருக்கும்.
ம் ஆ. எந்த தேள் கடிச்சது அதெல்லாம் விசாரிக்க மாட்டீங்களா? கருந்தேள் கடிச்சதா, நாட்டு தேள்?
இங்கே கிடையவே கிடையாது. இப்போல்லாம் தெரு நண்டு இருக்கிறது. ஆ
ம் இல்லை, உங்ககிட்ட வரவங்ககிட்ட அந்த வார்த்தை தான் கேட்பீங்களான்னு கேட்குறேன்.
ஆஹா,
தேள் கடிச்சிட்டு அவ்வளோதான், இந்த தேள் அவ்வளோதான்.
நல்லா வாங்க.
ம் தேளோட விஷயம் அவ்வளோ கொடுமையானதா?
ஆ
ம்
தேளோட விஷயம் அவ்வளோ கொடுமையானதா?
சரி.
தேள் தேள் அவ்வளோ க அவ்வளோ கொடுமையான விஷமா என்ன?
ஆ ஆமாம்,
ம்
இந்த தெரு கொட்டேஷன் வச்சுக்க
ம்
தேள்
செருப்பு அப்படின்னு வச்சா அப்படியே போயிடும்.
செருப்பில் அடிக்கணும். ம் அதை சொன்னேன் நான்.
அது எப்படி செருப்பில் அடித்தா தேள் விஷம் எப்படி போகுது?
அது சொல்லுப்பா. தேள் அச்சா ஒரு அடிக்கு.
இதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கும் விஷயம் தெரியுதுல்ல, செருப்பில் அடித்தா தேள் விஷம் எப்படி போகும்?
ம் சொல்லுப்பா, நீ சொல்லு.
ம் தப்பு கிடையாது, நல்ல விஷயம் தானே. பல பேருக்கு நல்ல நல்லது பண்ணியிருக்கீங்க.
நீ சொல்லு, நீ வாய்த்துன்னு சொல்லு. சொல்லுப்பாங்க, சொல்லு.
ம் ஊசி இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செருப்பால் அடித்து, செருப்பால் அவங்களும் இல்லை, தரையில் அடிச்சு, தரையில் அடிச்சு.
தலையில் அடிச்சுதான்
பேப்பரில்
அவருக்கு பேர் தெரியும்.
வரவங்களோட பேர் பேர் எழுதி அடிப்பீங்களா, இல்லை உங்களுடைய அந்த மலையாள மந்திரம் எழுதி அடிப்பீங்களா?
பெரிய கூடாது.
பேரில் கூட
பேர்லாம் எழுதக்கூடாதா?
ஆமாம், வாங்க
ஆ ம்
இதுதான் மந்திரம் தான்.
அடிக்கிறது. ம் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாத விஷயம். பணம் கிடையாது, சேவை தான்.
நம்ம
என்ன எழுதுவீங்க அதில்?
அந்த
சின்னது இல்லையா? ம் ம்
இதுவா இதுவா
ம்
இதோட அர்த்தம் அர்த்தம் தேவையில்ல.
ஊனி நானா
இந்த மாதிரி எழுதுறதுக்கான அர்த்தங்கள் மட்டும் என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
தெரியல. அதான் ஊனி நானா
இது மந்திரமா? இது
ஆமாம், மந்திரம்
மந்திரம். இது வந்து
மந்திரம், இது மலையாள மந்திரம்.
மலையாளம் ஏகோ
ம்
என்ன எழுதி ப படிக்க சொல்ற?
உன்னால் எழுத முடியும்
மூணு நாள் எழுதி படிக்க
என் என்னால் எழுத முடியாது நிஜமா. இது என்ன எழுதிருக்குன்னு தெரியல.
ஆ
ஆனால் மலையாள வார்த்தையும் இருக்குது, தமிழ் வார்த்தை மாதிரியும் இருக்குது, ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், இதை தான் ஏ
அது எழுதிக்கிறா பாருங்கண்ணா.
ஆ இதை தான் எழுதி மா காயத்தில் மடிப்பார்.
படிக்க நம்மளோட படிக்க முடியல.
ம் ம் ம்
இப்போ எழுதி வச்சு எடுத்துன்னு வந்துட்டாரா, இதை தான் எழுதி காயத்தில் மடித்து நாலாக மடிக்கணும்.
மொத்தத்தையும் போட்டு
ம் ம்
அப்படியே மடித்து வைக்கக்கூடாது.
நாலாம் மணி பேப்பரை நாலு
நாலாக மடித்து அதை வச்சுட்டு அது மேலே தான் செருப்பு அவங்கள நிற்க வச்சுட்டு அந்த செருப்பில் அடிப்பார்.
ம்
அதை அந்த காயத்து மேலே தான் அடிக்கணும். அந்த அடித்த உடனே கால் ஊற்றணும்.
அடித்தோடனே
அவங்க ஒரு அடி அடிச்சாரா முதல்ல
பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு தடவை காலை உதறணும்.
கால் எந்த காலில் கொட்டுச்சின்னு கேட்பாரு.
ம்.
இந்த கால்னா இந்த கால் தான் ஊற்றுறணும், இந்த கால்னா இந்த கால் தான் ஊற்றுறணும்.
வலது கால்னா வலது காலை உதறணும்.
ஆமாம், எந்த காலை தேள் கொட்டுச்சோ அதை தான் ஊற்றணும்.
கையினா கையை உதறணும் அந்த மாதிரி.
ஆமாம்
ம்
அவங்க ஒவ்வொரு தடவை செருப்பால் அடிக்க அடிக்க அவங்க உதறிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். ரெண்டாவதுக்கு ரெண்டாவது முறைக்கு மூணு ரெண்டு முறை அடிக்க சொல்லுவார்.
ம் ம்.
மூணாவது எழுதிக்கிறாங்கள அதுக்கு மூணு முறை அடிப்பா அடிக்க சொல்லுவார். நாலாவது எழுத்துக்கு நாலு முறை
ம் ம் ம்
ஒரு முறை அடிச்சா
ம்
ஒரு கால் உதறணும். ரெண்டு ரெண்டு டைம் வச்சா ரெண்டு டைம் உதறணும்.
ம்
மூணு டைம் வச்சா மூணு டைம் உதறணும். அது ரசி காட்டுறப்ப நாலு டைம் வச்சா நாலு டைம் உதவி காட்டணும்.
ம் ம்
அடிச்சு கொஞ்ச நேரம் உக்காருமானுவார் கீழே.
ம்
உக்காந்துட்டு அவங்க தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நாள் ஏந்த மாமா நான் கொஞ்சம் சும்மா நல்லா இருக்குது மாமா, நாங்கள் போகிறோம் மாமான்னு.
ம்.
உடனே இதுவாகிடும், கிளியர் ஆகிடும்.
அந்த ஒரு விஷயந்தாம்மா.
இந்த இது முதல் இது முதல் எழுத்து, ரெண்டாவது எழுத்து, மூணாவது எழுத்து, நாலாவது எழுத்து.
மேலே இருக்குதா ம்
இது முதல் எழுத்துக்கு முதல் அடி, முத ஒரு வாட்டி கா கால் உதறணும். காலில் கடிச்சா கால் உதறணும், கையினா கை. ரெண்டாவது எழுத்து, மூணாவது எழுத்து, நாலாவது எழுத்து. இந்த நாலே ட்ரீ இந்த நாலு வார்த்தைக்கு நாலு வாட்டி உதறினாலே சரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இதோட வார்த்தை வந்து மலையாள வார்த்தைன்றார், மலையாள மந்திரன்றார்.
இது எழுத்தெல்லாம் தமிழ் எழுத்து மாதிரில இருக்கு.
இந்த மலையாள மந்திரமே ம் இங்கே ம் மலையாள
உ நீ நா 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 நா.
தலையிலேருந்து கால் வரைக்குமா
விஷம் மேலுக்கு ஏறாது,
அப்படியே இருக்குது.
மேலே ஏறாது.
அது வந்து விஷம் அப்படியே கீழே இறங்கிடும்.
ஆமாம்
ம்
அதே மாதிரி வே விஷத்தை எடுத்துன்னு வந்து கீழே வச்சு தேய்ப்பாங்க.
தலையிலேருந்து கீழே இறங்கிடுமா,
விஷத்தை ஃபுல்லாக மேலே ஏற்றாம கீழே இறக்கிறீங்க.
கீழே இறங்கிடும். அந்த அடிக்கிற அடி அந்த நாலு வாரம்.
அது அது அதுக்கான அந்த வார்த்தைகள் தான் இது, மந்திர வார்த்தைகள்.
ம்
ம்
இது மலையாளம்
மலையாளமாம.
இது மலையாளம் தான், மலையாள வார்த்தைன்னு சொல்லிட்டீங்க.
விஷத்தை எங்க?
இதான்
இப்போ அழுதுகிட்டே வராங்க, இந்த தேள் கடிச்சுன்னு அழுதுட்டு வராங்க. உங்களை அவங்கள பார்த்த உடனே நீங்கள் மொதல் என்ன பண்ணுவீங்க?
வந்தோடனே செருப்பு செருப்பு செருப்பு
செருப்பு எடுத்துருவீங்க வந்தோடனே.
எடுத்தோடனே செருப்பு எடுத்துருவீங்க,
ம் ஏ ஏழு
அதுலேயே ஓடிடுவாங்களா?
எழுதுருவீங்க.
ஏழுருவா நம்பர் அவங்க.
செருப்பு வச்சு தான் எழுதுவீங்களா?
ஆ
ஆமாம்.
ம்
அவங்களோட செருப்பு எடுத்துப்பாங்க.
மட்டி
யார் செருப்புங்க கேளுங்க?
அவர் சரி
அவரோட செருப்பு தான்.
இல்லை, ஐயாவோட செருப்பு தான்.
ஐயாவோட செருப்புங்களா இல்லை வந்தவங்களோட செருப்பா?
ஆஹாஹா, அவரோட செருப்பு போட்டுங்கிறாரு, அதை தான் எடுத்து அடிப்பார்.
ஆ.
அந்த வெள்ளை கலரில் ப்ளூ கலரில் மேலே வரும் பார்த்தீங்களா, பேட்டா செருப்பு தான் பயன்படுத்துவார்.
ஹவாய் செப்பலா?
பேட்டா பேட்டா பேட்டா
ஆ
பேட்டா செப்பல். ஆ,
பேட்டா ஹவாய் செப்பல்.
அதான் அதாச்சும் பார்த்தோம்
ம் ம் அந்த செப்பல் தான் போட்டுட்டு இருப்பாராம்.
ஹவாய் செப்பல் தான். ஆ,
இவர் ரிட்டையர் ஆகிற முடிக்கு அதுதான் போட்டிருந்தாரு. அதை வச்சு தான் இந்த மக்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்துட்டாங்க தேள் கடிச்சு.
சொல்லலாம். அது என்ன காட்டேன்
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க?
ஆ
மொதல் என்ன, தேள் கடிச்சு உங்க உங்ககிட்ட வந்துட்டாங்க,
உட்காந்து
உட்காந்து
அம்மா அம்மா கூட
அம்மா ம்
கூப்பிட்டு கூடு பணம்
கூப்பிட்டு ஏது வரும்
ஓ அம்மாவை கூப்பிட்டு பேனா எடுத்துருவாங்களா? ம் ம் டைரி எடுத்துருவா.
நோட்டு பேனா எடுத்துட்டு சொல்லுவார். ஆ,
தைரியம் எடுத்து வா, வச்சுருவா ஒரு அஞ்சு ரூபா நோட்டு லாஸ்ட் லாஸ்ட்டு ஏது வரும்.
ம் ம் சாதா பேப்பர்லாம் எழுத மாட்டீங்க, டைரியில் தான் எழுதணுமா?
ம்
பேப்பரில் எழுதுறோம்.
பேப்பர்லேயே எழுதுவீங்க.
ஆமாம்,
ஆ ஓகே, சரி சரி. ஆ
எழுதிட்டு இந்த மந்திரத்தை எடுத்துருவாரு.
தனி பேப்பரில் எழுதி
ம்
தனியாக பீஸு மச்சணும்.
மடிச்சிடணும்.
தனி பேப்பரில் எழுதி மடிச்சிடணும்.
ஆ
மடிச்சிட்டு கை வச்சுட்டு செருப்பு எடுத்து அடிக்கணும்.
ம் ம் செருப்பு எடுத்து அடிக்கணும்.
ஒரு அடி வச்சா
ஒன்று,
ம்
ம் ஒரு அடி வச்சா ஒரு உதிரு
ம்
உதிராது,
ரெண்டு,
ம்
ரெண்டு உதிரு,
மூணு,
ம்
ம் ரெண்டு மூணு உதிரு, நாலு
நாலு,
நாலு. ம்
நாலு உதிரு. ம்
அஞ்சு, ஒம்பது முறை அடிக்கணும்.
ம் ஒம்பது முறை அடிக்கணும்.
ரொம்ப முறை
ஆமாம், திரும்பி ஏது பத்து நாள் வச்சுக்கோ.
ம் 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 ம்
மறுபடியும் அடிச்சு ஒம்பது முறை அடிச்சு மறுபடியும் ரெண்டு அடிக்கணும்.
ஓ, திருப்பி ரெண்டாவது வாட்டி
ஆமாம்,
ஆமாம்,
அடிக்கணும்.
இல்லை இல்லை
எட்டு, ஏழு,
ஒம்பது வாட்டி.
கம்மி அடிக்கணும்னு சொல்லணுமா?
ஆறு,
அப்படி கம்மி அடிக்கணும்,
ஓ, கம்மி பண்ணிட்டு வரணும்.
அஞ்சு, ஆமாம்,
கம் பண்ணணுமா
ம்
நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று.
குறையலாம். ம்
சரி ஆகிடும். அதாவது ஒன்றில் ஆரம்பித்து ஒம்பது மணிக்கு கொண்டு போகிறீங்க. அவங்க அத்தனை வாட்டி கால் நீங்கள் செருப்பாலே அடிப்பீங்க, அத்தனை வாட்டி காலும் அவங்க உதறணும்.
கம்மி பண்ணணும்,
மறுபடியும் இறங்கணும்னு வச்சுக்கோ, மறுபடியும்
இறங்கலைன்னா
இறங்கலாம்.
அடிக்கணும்.
திருப்பி ஒம்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு
ஆமாம்
ம் கீழே
நாலுன்னு திருப்பி ரிவேஸில் வருவீங்க.
ஆமாம்,
வரணும்.
அதுலேயே சரி ஆகிடும்.
இறங்கிருச்சா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ம்
அவங்க சிரிச்சுன்னு போவாங்களே
அவங்களுக்கு இறங்கிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவங்க சிரிக்கிறத வச்சா? ம் இப்போ ஒம்போதுலேருந்து இப்போ ஒன்றுலேருந்து ஒம்பது போகிறீங்கல்ல, அதிலே இறங்கிடுமா? ஒரு சில பேர்ல அதில் இறங்கிடும்ல, இறங்கிடும்.
சரிடா.
முடியாதவங்களாம் திருப்பி ஒம்போதுல போயிட்டு மேலே வருவீங்க.
ஆ, திருப்பி அடிக்கணும்.
ஆ செருப்பால் அடிக்கணும். ம் அது செருப்பு தான்.
போகும்போது
செருப்பு என்ன என்ன காரணம்? செருப்புக்கு என்ன காரணம் தெரியாதா?
சரிப்பா. ம் ஆ
வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கு, வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கு செருப்புல.
அப்போ வந்து எனக்கு புத்தி தெரிஞ்சு நான் பார்க்க வரேன்.
பாரு, நீ செஞ்சு நான் செய்கிறேன்.
ம் நீங்களும் அந்த கேள்வி உங்க குரு குரு கிட்ட கேட்கலையா?
ஆஹா, உங்களுக்கு சொந்தமாக செய்கிற போகிறாங்க.
வந்தோம்
செய்யாறுல இருக்காங்க.
ஆமாம்,
ஆ ஆ
வந்து
மாமா
ம்
மாமா
இது கொடுத்தாரு.
எழுதி கொடுத்தாரு.
மாமா.
இப்போ இப்போ அவங்க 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 குடும்பம் இந்த விஷயத்த செய்கிறாங்களா?
ஆஹா, அவங்க செத்துட்டாங்களே.
அவங்களும் செய்யலையா?
மொத்தம் க்ளோஸ்.
ஏன் அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல?
ஏம்மா எவ்வளோ பேருமா காப்பாற்றிருக்காரு ஐயா?
அது அம்மா பேடு வந்தாங்களோ அப்போல்லாம் ராவில் வருவாங்க, தூங்கினே இருப்பான்.
ம் ம்
கழுத்து தட்டுவாங்க, வாத்தியாரே கொஞ்சம் கழுத்தாரா தேள் கொட்டிச்சுன்னு பேர் நாட்டுக்கு பாருங்களாடி அம்மான்னு நினச்சிக்கினேன்.
சிரிப்பை பாரு. ம்
ம்
கழுத்தாந்து என்ன மாமா எனக்கு மந்திரம் போடு மாமா வந்து அப்படியே அழுது நிற்பாங்க.
ம்
போய் நோட் புக் எடுத்தாடி பேனா எடுத்தாடின்னுவார்.
ம்
அதை எழுதி அப்புறம் வெளியே உக்காந்து அடிப்பார்.
உயிரை காப்பாற்றிட்டு சொல்லி பணம்லாம் எதுவும் வாங்க மாட்டாரா?
ஆஹா, யாருக்கிட்டையும் காசுக்கு இவர் இருந்தால் கொடுத்துட்டு இருந்தால் மானம் கொடுப்பாரு.
ம்.
அப்படியே
இல்ல இப்ப அந்த மாதிரி எவ்வளவு பெரிய விஷயம், உயிரை காப்ப அவங்க சந்தோஷமா இதை வச்சுங்க அதை போங்கன்னாலும் அந்த அந்த வருவாங்களே.
அந்த மாமா நல்லா ஆயிடுச்சு மாமான்னு ஆளுங்க போயிட்டு வந்து.
எல்லாரும் மாமா தானே அவருக்கு.
ஆமாம், எல்லாருமே மாமா மா
ம் எல்லாருக்கும் மாமா, ஊருக்கே மொத்தம் மொத்தம் மாமா, எல்லாருக்கும் மாமா நீங்க.
ஆமாம், உலகமே சுத்து.
யாரு கேட்டாலும் சொல்லுவாங்கண்ணா, இந்த இந்த எட்டு முக்கு இந்த எட்டு முக்கு கேட்டாலும்
ம் நேரு மாமாவுக்கு அப்புறம் இந்த ஊருக்கு நீங்க தான் மாமா. ம் ஏன் உங்களை அடுத்த தலைமுறைக்கு உங்க பிள்ளைக்கும் கற்றுக் கொடுக்க வேணும் தானே? இன்னும் நாலு பேர் நல்லா இருப்பாங்களே. என்னது இது அர்த்தம்?
அழுவானா தெரியாதுன்ற அந்த விஷயத்தெல்லாம் தெரியாது எனக்கு.
அதுக்கு உங்க புள்ள லாக்கி பண்ண மாட்டாரா?
என்ன சொல்றேன்? ஏமா ஏமா கற்றுக் கொடுப்பா, நானும் கற்றுக்க போகிறேன், அதான் சொல்கிறேன் நான்.
ம் ஆண்டவன் கொடுத்ததா உங்களுக்கு?
அவருக்கு ஆண்டவங்க தான்.
ம்
எனக்கு பிள்ளைக்கு என்ன கற்றுக் கொடுத்து நானும் கேட்டது கூட பாருனேன்.
இந்த விஷயத்த கோகோக்கு சொல்லி கொடுத்தா கோகோ ஒரு மிகப்பெரிய வேற லெவல்ல போயிருப்பாரு.
அவருடைய மகன்.
அவருடைய மகன் பேட்டா செருப்பு
ஆமாண்ணா கண்டிப்பா.
அந்த கம்பெனியோட இவர் பாப்புலர் ஆயிட்டு இருப்பாரு.
ஆனா சூப்பராக இருப்பேன்.
அதான் மந்திரத்தில் அடித்த செருப்பு உன் மண்டையில் அடிச்சிருந்தாரு.
ம்
என்னவா அடிச்சிருந்தாருல?
அப்ப தெரிஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சு தெரியாது சொல்றீங்களா?
அடிச்சிருந்தாங்கன்னா அந்த அடுத்த தலைமுறைக்கு
ஏன் ஒரு முறை கொம்பு எடுத்துன்னு வாங்க வாங்கன்னு வாங்கினாரண்ணா வந்துட்டு சாமாடிய வீட்டில் தங்க மாட்டேன்ட, எங்கடா போகிற எங்கடா வரேன்னு பொழப்பாரு அப்போ.
ஏ வாங்கல. ஆ
ஆனால் பொட்டை பசங்களை அடிக்க மாட்டார்.
ஆ
ஆமா, எனக்கு அடிப்பேன்.
ஒரே அடி நான் தான் பொழைப்பேன் அதுங்கள. இவர் அடிக்கவே மாட்டார் பொட்டை பசங்க மாட்டான், இவனாக தான் போட்டு அடிப்பார்.
என்னப்பா
சரிப்பா கிளம்புறோம் அப்போ.
சரிப்பா. ஏ நீங்க இந்த மாதிரி மருத்துவ சேவை பண்ணது தேள் கடிக்கு உங்களோட மன மன நிம்மதி எப்படி இருக்கும், மன திருப்தி எப்படி இருந்தது பண்ணும்போது?
ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற
ம் ஏதோ சொல்ல வர்றாரு.
என்ன ஆரம்பிச்சா
ஆ நிறை குடம் கூத்தாடாது, குறை குடம் தான் கூத்தாடும்ன்றார்.
அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வர்றாரு.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு.
அவ்வளோதான் மிஸ்டர்,
நம்ம நம்ம கிட்ட வந்தாங்க, நம்ம வேலையை முடிச்சோமா அமைதியா இருக்கணும்.
அவ்வளோதான்.
மூ
Super daddy, super.
இப்போ பார்த்துருப்பீங்க, செருப்பால் அடித்து எப்படி ஒரு தேள்கடி வைத்தியம் பண்ணுறாங்கன்ட்டு செருப்பால் அடிச்ச மாதிரியே சொன்னாங்க. எதுக்காக அந்த வார்த்தைலாம் சொல்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
செருப்பால் அடித்தாதான் அச்சு பதியும்.
அச்சுபதி அதனாலயா?
ஆ.
இந்த வயசுலையும் அது நேற்று வீடியோ உங்களுக்கு வீடியோ பார்த்துருந்தாலே தெரியும், இரவு நேரத்தில் தான் எடுத்தோம். அவர் ரொம்ப வ வயசாகிடுச்சு. அந்த முதிர்ப்பை கூட பார்க்காம விஷயத்தை நமக்கு அவர் எழுதின பழைய டைரியிலேருந்து எல்லாத்தையும் தோண்டி காட்டிட்டு அவருக்கு முடிஞ்சாலும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணார். நாங்கள் பார்க்கும்போது அவர்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. அதே நேரத்தில் அவங்களுடைய கோகோவோட அம்மா அவங்க வந்து கொஞ்சம் கிளியராக சொன்னாங்க. ஏன்னா இவங்களாம் வந்து நேருக்கு நேர் பார்த்தவங்க, கூடயே வாழ்ந்தவங்க. இதெல்லாம் நாங்கள் இந்த நிகழ்காலத்தில் நேரில் பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ எவ்வளோ விஷய விஷயங்கள் பண்ணுறாங்க மருந்தில். ஸோ இவர் இந்த மாதிரி இன்றைக்கி உடம்பு முடியாத காலத்தில் இருக்கிறாரு, வேறு லெவலில் வாழ்ந்துருப்பார். ஸோ இந்த வித்தியாசமான ஒரு காணொலி உங்களுக்கு காட்டியிருக்கோம். ஸோ அவரால் முடிஞ்சாலும் நமக்கு சொன்னார், முடியாத நாங்களும் கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு உங்களுக்கும் சொல்லியிருக்கோம்.
ஜேக்கா, இவங்க நம்ம கோகோ இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா வந்து தேள் கடிச்சா செருப்பாலே அடிக்கிறாராம்.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆமா. ஆ.
தேள் கடிச்சக்குள்ள இல்லைக்கா,
ஆ
தே தேலையா தேள் கடிச்சவங்களையா?
தேள் கடிச்சதுக்கும் அது ஒரு மருத்துவமாக பண்ணுறாரு. அதாவது ஒரு பேப்பரில் ஒரு மந்திரத்தை எழுதி அந்த மந்திரத்தை நாலு தடவை அடிப்பாராம்.
ஓ. ஆ.
அடித்தாருன்னா சரியாயிருது அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ஆ.
உங்கள் ஊர் பக்கம் அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்க ஊர் பக்கம்லாம் நாங்க வந்து தேள் கடிச்சா வந்து செருப்பால எல்லாம் அடிக்க மாட்டானே.
தேள் அடிப்பீங்களா இல்லை?
ஆ
தேளை அடிச்சுட்டு நாங்க என்ன பண்ணுவோம்னா அதுக்கு ஒரு இல்ல இல்ல அந்த இது செய்ய மாட்டோம்.
இல்லை, நீங்களும் செருப்பால் அடிப்பீங்களா?
என்ன பண்ணுவோம்னா ஒரு கல்லுன்னு வைப்போம். அந்த காலத்துல ஒரு கல்லுன்னு வைப்பாங்க. அதுக்கு ஒரு மருந்து. இந்த இப்ப நீங்க சொன்னீங்களே ஒரு மந்திரத்தை நான் வார்த்தையால வச்சு அந்த இது சொல்லி அந்த கல்லு வச்சு அந்த கல்லு கீழே விழுந்துருமா. அது எப்ப கல்லு கீழே விழுதோ அப்ப அந்த விஷக்கடி இறங்கிச்சுன்னு அர்த்தம்னு சொல்லுவா. தேலோ பாம்போ ஏதோ கடிச்சா அப்ப. ஆனா அதுக்கப்புறமா ஒரு சிறியானங்கை நாட்டு ஒரு மை வைத்தியமா ஒரு நாட்டு மருந்து இருக்கு சிறியானங்கைன்னு சொல்லி. அந்த மருந்தை சாப்பிட்டோம்னா அதனோட கசப்புத்தன்மை அந்த விஷத்தன்மையை இறக்கிடும்னு சொல்லுவாங்க.
நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மாதிரி பூரான் தேல்லாம் எல்லாம் இருக்குது. அதை வந்து மொத்தமாக அந்த இடத்துல பூண்டை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதை அந்த பேர் மட்டும் தெரில, நல்லா அந்த சாறை புழிஞ்சு அந்த இடத்துல விடும்.
அதுதான் சிறியானங்கை. சிறியானங்கை தான் அந்த கசக்கி தடவுறது, அந்த புழிஞ்சு தடவுறது.
அந்த அதுதான்.
ஆனா எங்க என்னன்னா நாய் கடிச்சா அப்ப நாங்க ஒரு சின்ன வயசா இருக்கல நாய் கடிச்சா அந்த மாதிரி செருப்பை வச்சு அந்த இடத்துல அடிச்சுட்டு ஒரு செருப்பால அடிப்பான்.
செருப்பு க நாய் கடிச்ச இடத்துல செருப்பால் அடிப்பாங்க.
அடிச்சுட்டு செருப்பை வச்சு தடவுவாங்க. அப்படி மூணு தடவை தடவி அந்த இது அந்த விஷத்தன்மை கீழே இறக்குற மாதிரி. அப்போ ஒரு ஐதீகம், செருப்பை வச்சு இப்படி தடவுவா. மூணு தடவை அடிச்சுட்டு ஒரு வடிச்ச தண்ணி, சோறு வடிச்ச தண்ணியோ இல்லை கஞ்சி தண்ணி, பழைய கஞ்சி சோறோட தண்ணியோ இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை அந்த இதுல ஊத்தி அடிச்சு த அடிச்ச இடத்துல அப்படியே தடவி விட்டுருவாங்க. அடிச்சுட்டு கொஞ்சம் அப்புறம் நம்மளே கொஞ்சம் குடிக்க சொல்லுவாங்க. அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா தேள் கடி பூரா சரியா இருங்கிறது ஒரு அப்போதைக்கு தற்காப்பு, ஒரு தற்காப்பு, ஒரு வைத்தியம், ஒரு உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றேன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் ஆனா மறுநாள் ஊசி போட போயிடுவாங்க.
ஆனால் நாய் கடி சரியாயிரும்.
ஏன்னா உடனடியா ஒரு ஊசி போட ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி இல்ல அப்போதைக்கு அந்த காலத்துல. கொஞ்சம் தூரம் தள்ளி போனாதான் அந்த மாதிரி ஒரு மருத்துவம். இப்ப எந்த ஒரு நாய்க்கடியா இருக்கட்டும், நாயோ ஒரு பூனையோ தேலோ பூரானோ பாம்போ எந்த ஒரு விஷக்கடிகள் எதுவா இருந்தாலும் சரி, இப்போ உடனடியா வந்து அந்த காலத்து மாதிரிலாம் யாரும் இப்போ வந்து வீட்டுல வந்து வைத்தியத்தை பண்ணிட்டு இருக்காம உடனடியா ஒரு அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா எல்லா விஷக்கடிக்கான மருந்து வச்சிருக்காங்க. உடனே நீங்க வந்து உடனடியா ஊசியை போட்டு அதுக்குண்டான மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு நல்லது, ஒரு உயிருக்கு ஒரு பாதுகாப்பானது.
இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா அப்படின்னு எங்களுக்கு தெரில. ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தனால தான் இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாக அந்த தேள்கடியிலேருந்து மீண்டு போயிருக்காங்க. இதே போல வித்தியாசமான விஷயங்கள், புது புது சமையல்கள், அழகான இடங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
கமா பண்ணுங்க,
கமா இல்ல ஃபாலோ பண்ணுங்க.